Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 114. தனது கையில் அடிபட்டு இருந்தாலும் கூட இது போன்ற பல காயங்களை எல்லாம் பார்த்து பழகிய வெற்றி சாதாரணமாக இருக்க, தனக்காக ஒருவன் இப்படியெல்லாம் செய்வதை முதல் முறையாக கண்டதில் மிகவும் எமோஷனல் ஆகி இருந்த அந்த பெண் அவளது கைக்குட்டையில் அவனது காயத்திற்கு கட்டு போட்டாள். அவர்கள் வந்த ஆட்டோ அவர்களுக்காக காத்திருக்க, நீங்க வாங்க, நம்ம இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். அடிப்பட்ட இடத்துல ரொம்ப ப்ளீடிங் ஆகுது, காயம் வேற பார்க்கவே ரொம்ப பெருசா இருக்கு, அந்த கத்தி ரொம்ப பழசு, செப்டிக் ஆகிறதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் போகலனா இன்ஃபெக்ஷன் ஆகிடும் என்று அக்கறையுடன் சொன்னாள். அட விடுங்க, இதெல்லாம் ஒரு காயமா? இதுக்கு போய் ஹாஸ்பிட்டல்லாம் போவாங்களா? ரத்தத்தை கழுவிட்டு சும்மா மஞ்சள் வச்சு கட்டினாலே சரியா போயிடும். நீங்கள் சிட்டியில் வாழ்கிற பொண்ணு இல்லை, அதான் இந்த சின்ன காயத்துக்கே இப்படி பயப்படுறீங்க. நீங்கள் இந்த ஆட்டோவில் அப்படியே கிளம்புங்க, நான் எங்களுக்கு கால் டாக்ஸி புக் பண்ணியிருக்கேன், அது வந்த உடனே நாங்கள் கிளம்பிடுவோம் என்று வெற்றி சாதாரணமாக சொல்ல, அவனது ஒவ்வொரு செயலும் அவளை, இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷனா, எனக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, என்னால் தான் இவருக்கு அடிபட்டுடுச்சு, கிட்டத்தட்ட அவர் உயிரையே பணையம் வச்சு அந்த திருடங்கிட்ட இருந்து என் பேக்கை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இவர் என் உயிரையும் காப்பாற்றியிருக்காரு. அந்த திருட கடைசியில் எதுவுமே கிடைக்காம போயிடுச்சேன்னு இருந்த கோவத்தில் என்ன வேணாலும் பண்ணியிருப்பான். இவர் மட்டும் வரலன்னா நமக்கு என்ன நடந்திருக்குமோ தெரில. இவ்வளவு நடந்தும் அவர் நம்மக்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, அதுக்காக நம்ம இவர் இப்படியே விடக்கூடாது என்று நினைத்த அந்த பெண், எந்த ஊர்க்காரங்களா இருந்தாலும் காயம் ஒன்று தானே, என்னால் எல்லாம் சின்னதாக அடிபட்டா கூட தாங்க முடியாது, இவ்வளவு பெரிய காயத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட வலியை காட்டாம எப்படி தான் இப்படி கல் மாதிரி இருக்கீங்களோ தெரில. உங்களுக்கு இது நார்மலாக இருக்கலாம், பட் என்னால் அப்படி உங்களை விட முடியாது. ப்ளீஸ் எனக்காக ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களுக்கு ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்லபடியாக உங்கள் வீட்டுக்கு உங்களை அனுப்பி வைக்கலன்னா என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது என்று அவள் பிடிவாதமாக சொல்ல, அட ஆமா வெற்றி, அந்த பொண்ணு சொல்கிற மாதிரி காயம் பெருசாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்ம ஒரு எட்டு ஹாஸ்பிட்டல் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்புறமா ஹோட்டலுக்கு போய்க்கலாம் என்று அன்னபூரணியும் சொன்னதால் வேறு வழியில்லாமல் அவர்கள் இருவருடன் ஆட்டோவில் ஏறினான் வெற்றி. வெற்றி அவர்கள் இருவருக்கும் நடுவில் அமர்ந்திருந்ததால், உங்க பேர் என்ன என்று அவள் கேட்க, வெற்றி என்றான் அவன். அவனுக்கு மற்ற பெண்களிடம் வலிந்து பேசுவது, கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களிடம் நெருங்க முயற்சி செய்வது எல்லாம் பிடிக்காது என்பதால் பதிலுக்கு அந்த பெண்ணின் பெயரை என்னவென்று கூட அவன் கேட்கவில்லை. நம் வாழ்க்கையில் நாம் எத்தனையோ விதமான மனிதர்களை கடந்து வந்திருப்போம். அவர்களில் ஒரு சிலருடன் நாம் பல வருடங்களாக பழகி இருந்தாலும் கூட அவர்கள் நம் இதயத்திற்கு நெருக்கமானவர்களாக ஒருபோதும் மாறமாட்டார்கள்.
ஆனால் ஒரு சிலரை மட்டும் ஏனோ பார்த்தவுடன் நம் மனதிற்கு மிகவும் பிடித்துவிடும். அப்படித்தான் இன்று வெற்றியை சந்தித்தவுடன் அவளுக்கு இருந்தது. ஏனோ காரணமின்றி அவள் இதயம் அவனை பற்றி அதிகப்படியாக யோசிக்க தொடங்கியது. அந்த முதல் சந்திப்பே அவனை தனக்கு பிடிக்கும் என்று அவள் சொல்லும் அளவிற்கு வெற்றியின் மீது அவளுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை வரவழைத்தது. அவனிடம் ஏதோ ஒன்றை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என அவளுக்கு தோன்றியதால் அன்னபூரணி பிறகு ஹோட்டலுக்கு செல்லலாம் என்று சொன்னதை வைத்து, நீங்க இங்க ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு இருக்கீங்களா என்று அவள் கேட்க, ம் ஆமாம் மேடம் என்று அவள் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னான் வெற்றி. எந்த ஹோட்டல்? அவள் கேட்க, கிராண்ட் பேலஸ் என்றான் அவன். அது பணக்காரர்கள் மட்டுமே தங்கக்கூடிய ஹோட்டல் என்பதால் பார்க்க சாதாரணமாக இருக்கும் இவர்கள் இருவரும் அங்கே எப்படி தங்கியிருக்கிறார்கள் என்று யோசித்த அந்த பெண் குழப்பத்துடன் பார்க்க, தனக்கிருக்கும் அனுபவத்தால் அதை அவள் சொல்லாமலேயே புரிந்து கொண்ட அன்னபூரணி, எங்க பொண்ணு இங்க சென்னையில தான் வேலை பார்க்குறா. அவ ஆபீஸ்லேயே எங்களுக்கு தங்கறதுக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. அவளுக்கு வேலை முடிகிற வரைக்கும் துணைக்கு வந்து இருக்கலாம்னு தான் நாங்கள் சென்னைக்கு வந்தோம். பொம்பளை புள்ளைய இந்த காலத்தில் தனியாக விட முடியாதுல்ல கண்ணு என்றாள். அதுவும் சரிதான் என நினைத்து தலையாட்டிய அந்த பெண் அன்னபூரணி அமுதாவை தங்கள் வீட்டு பெண் என்று மட்டும் பொதுப்படையாக சொல்லியிருந்ததால் ஒருவேளை அந்த பெண் வெற்றியின் தங்கையாகவோ அக்காவாகவோ இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டாள். அவர்கள் மூவரும் ஆட்டோவில் மீண்டும் அந்த ஷாப்பிங் மால் வாசலில் வந்து இறங்கினார்கள். வெற்றி புக் செய்து இருந்த கால் டாக்ஸியை கேன்சல் செய்து திருப்பி அனுப்பினான். அந்த பெண் தனது காரை ஸ்டார்ட் செய்து அவர்கள் முன்னே கொண்டு வந்து நிறுத்த வெற்றியும் அன்னபூரணியும் அதிலேறி பின் சீட்டில் அமர்ந்தார்கள். காரை எடுத்துக்கொண்டு அவசரமாக அங்கே இருந்து கிளம்பிய அந்த பெண் அருகிலுள்ள அவளுக்கு தெரிந்த ஒரு மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள். அவள் அவர்களை VIP ஏரியாவில் அழைத்து சென்றதால் அங்கே இருந்த மருத்துவர்கள் உடனே வெற்றிக்கு மருத்துவம் பார்த்து கட்டு போட்டு விட்டார்கள். அவர்கள் நினைத்ததை விட அந்த காயம் ஆழம் இல்லாததால் சர்ஜரி அளவிற்கு செல்லாமல் தப்பித்து விட்டான் வெற்றி. அவர்கள் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு தானே அழைத்து சென்று டிராப் செய்வதாக சொல்லி அவள் மீண்டும் அவர்களை தன் காரிலேயே ஏறிக்கொண்டு கிளம்பினாள். பார்ப்பதற்கு பணக்கார வீட்டு பெண்ணாக இருந்தாலும் தங்களிடம் சிறிதும் திமிர் காட்டாமல் அவள் நடந்து கொண்டதால் அன்னபூரணிக்கு அந்த பெண்ணின் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்க, உன் பேர் என்னம்மா? இவ்வளோ நேரம் எங்கள் கூடயே இருந்திருக்க, நாங்கள் வேண்டான்னு சொல்லியும் கேட்காம வெற்றிக்கு அவ்வளோ காசு ஹாஸ்பிட்டல் பில்லா காட்டியிருக்க. ஆனால் பாரு, இப்போ வரைக்கும் நான் உன் பேர் என்னன்னு கூட கேட்காம இருந்துட்டேன் என்று கேட்டாள்.
கார் ஓட்டிக்கொண்டிருந்த அந்த பெண் திரும்பி அவளை பார்த்து, எப்போதும் அவளுக்கு தன் பெயருடன் தன் தந்தையின் பெயரை சொல்லி பழக்கம் என்பதால் சஞ்சனா குருமூர்த்தி என்று பெருமையாக சொன்னாள். அந்த குருமூர்த்தி என்ற பெயரை அடிக்கடி எங்கேயோ கேட்டதைப் போல வெற்றிக்கு தோன்றினாலும் அவர்களது குடும்பத்தை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ளும் எண்ணம் இல்லாததால் அவன் எதையும் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. குருமூர்த்தி பேசிவிட்டு வைத்ததிலிருந்தே எதையோ பறிகொடுத்ததைப் போல மீண்டும் சோகமாக சுற்றி கொண்டிருந்த விஜய் தினேஷ் அவனை வர சொல்லி அழைத்ததால் வெளியே சென்றான். அனாமிகாவுக்கு அப்போதுதான் அபார்ஷன் முடிந்திருந்தது. அதனால் அவள் ஒரு பக்கம் மயக்கத்தில் இருக்க, இன்னும் வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லி அவளது பெற்றோர்கள் விஜயை பற்றி ஏதேதோ பேசிக்கொண்டுதான் இருந்தார்கள். எல்லாம் முடிஞ்சது சார். அனாமிகா மேடம் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. அவங்க அபார்ஷன் நடக்கும்போது கொஞ்சம் பிரச்சனை பண்ணதுனால நாங்கள் அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. அவங்க நார்மலானதுக்கு அப்புறமா நாங்கள் கொடுக்குற டேப்லெட் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் போதும், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. மறுபடியும் அவங்க குழந்தை வேணும்னு ட்ரை பண்ணால் கூட நார்மலாகவே கன்சீவ் ஆகலாம். She is perfectly fine and healthy என்று சொல்லிவிட்டு தான் செய்த வேலைக்கான பேமெண்ட்டை வாங்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டாள் டாக்டர். பாஸ், நீங்கள் சொன்ன மாதிரி அனாமிகா மேடம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுக்கான எல்லா ஆதாரத்தையும் நான் டெஸ்ட்ராய் பண்ணிட்டேன். இனிமேல் யார் நினச்சாலும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததை ப்ரூஃப் பண்ண முடியாது. பட் இப்போ தான் அவங்களுக்கு அபார்ஷன் நடந்திருக்கு. அதனால் வேணும்னே உங்களை மாட்டி விடுறதுக்கு, அதையே அவங்க ஆதாரமாக மாற்றுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க இங்கே வந்ததை எல்லாரும் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி அவங்க ஃபேமிலியோடு இங்கேருந்து கிளம்பி போகிறதையும் மற்றவங்க பார்க்கணும். ஆனால் அவங்கள கொஞ்ச நாளைக்கு நம்ம கண்ட்ரோலில் வைக்கிறது தான் நல்லது. நம்ம பசங்களை வச்சு இவங்களை கூட்டிகிட்டு போய் வேற எங்கேயாவது கொஞ்ச நாளைக்கு தங்க வைக்கலாமா பாஸ் என்று தினேஷ் கேட்க, அனாமிகாவின் குடும்பத்தினர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள்தான் என்பதால் அவர்களை சில நாட்கள் தனது கண்காணிப்பில் வைத்திருப்பதில் ஒன்றும் தவறில்லை என நினைத்த விஜய், ஓகே, பட் அவங்கள நம்ம இடத்துல எங்கேயோ வைக்க வேணாம். அவங்க ஃபேமிலிக்கு பூந்தமல்லியில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. நேராக அவங்கள அங்கே கொண்டு போய் நம்ம கண்ட்ரோலில் வைங்க. நீ அவங்க கூட போக வேணாம், ஜெகன் அனுப்பு. பட் அப்பப்போ அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு நோட் பண்ணிக்கிட்டே இரு. அதே மாதிரி அமுதா ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறது எனக்கு என்னமோ அவளுக்கு சேஃபாக இருக்கும்னு தோணலை. ஸோ அவளுக்கும் ஒரு நல்ல பிளேஸாக ரெடி பண்ணிவிட்டு யாருக்கும் தெரியாமல் நைட்டோட நைட்டாக அவங்கள அங்கே ஷிஃப்ட் பண்ணிவிடு. நான் அமுதாவுக்கு கால் பண்ணி ரெடியாக இருக்க சொல்கிறேன். முதல்ல இந்த அனாமிகாவை செட்டில் பண்ணிவிட்டு அப்புறமா அமுதாவை பற்றி யோசிக்கலாம் என்றான். காதல் மலரும்.